எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்துட்டு ஒரு அறிக்கையை விடுறாரு. ஒரு தமிழர் துணை குடியரசுத் தலைவர் ஆவதற்கு திமுக முன் வந்து திமுக வந்துட்டு சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தமிழர் வந்து இந்திய குடியரசு துணைத் தலைவராக ஆக வேண்டும் என்று அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு யாரை வர வைக்க வேண்டும், எங்களுக்கு கூட்டணி கட்சி இருக்கிறது, எங்களுக்குரிய கட்சிகளிடெல்லாம் ஆலோசித்து எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கிறது, அவர்களிடத்திலே நாங்கள் ஆலோசித்து நல்ல முடிவை எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எடுப்பார். எங்களுக்கு அறிவுரை கூறு இடத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரா என்று கேட்டால் அவர் ஆர் எஸ் எஸ் தலைவரா அதிமுகவின் தலைவரா என்ற சந்தேகத்தில் மக்கள் இருக்கிறார்கள், அவர் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். அந்த நிலையிலே அவர் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவை பற்றி அவர் கருத்து சொல்வதற்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. அவர் வந்து யாரை முன்மொழிகிறாரோ அது அவர் முன்மொழியட்டும். நாங்கள் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் யாரை முன்மொழியுமோ, இன்றைக்கு இந்தியா கூட்டணி சார்பாக நம்முடைய மல்லிகார்ஜுன கார்கேவுடைய தலைமையிலே கூட்டணி கட்சிகள்லாம் இன்றைக்கு டெல்லியிலே ஆலோசித்திருக்கிறோம். நல்ல முடிவை யார் எங்களுடைய வேட்பாளர் என்பதை நாங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு உட்பட்டு யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நாங்கள் கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணியில் நாங்க இருக்கிறோம். இவரை மாதிரி வந்து நேத்து ஒரு கட்சியில கூட்டணி வச்சுட்டு நாங்க தனியா நிக்கணும், அடுத்த நாள் போய் பாஜக கூட எங்களால சேர முடியாது. ஏன்னா நாங்க சுயமரியாதை உள்ள ஒரு இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவால் தோற்றுவித்த ஒரு இயக்கம்.
இல்ல, தமிழருக்காக குரல் கொடுக்கிற திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தமிழரை ஏன் துணை ஜனாதிபதி ஆக்க தயங்கணும்?
அதனால தமிழருக்காக குரல் கொடுக்கிற திமுக தெரியும். நீங்க இலங்கை தமிழர்கள் மீனவர்கள் கொத்து கொத்தா தூக்கின்னு போறப்போ அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்தவர் எடப்பாடி பழனிசாமி, அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். இவர்கள் தமிழர்கள், இவர்கள் தமிழர்களை வந்து தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு வந்து இவர் ஏதோ தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். எங்களுக்கு தெரியும், நாங்க எங்களுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு அவர்களை ஆலோசித்து நல்ல முடிவை நாங்கள் எடுப்போம். நல்ல வேட்பாளரை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் யாரை முன்மொழிகிறோ அந்த வேட்பாளருக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் ஆதரவு அளிப்பார்கள். அதை அதை பற்றி அவர் அவர் கட்சியை ஃபர்ஸ்ட் அவர் பார்த்துக்கிட்டு அவர் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதை அவர் அவர் வந்து முடிவு செய்யட்டும், அதை தப்பு கிடையாது. நாங்க யாரை முடிவு எடுக்கிறோம்னு எங்களுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. ஆஹ் எங்களுக்கும் தமிழர் உணர்வு வந்து இது மூலியமா வந்து திமுக வெளிப்படுத்தணும் அப்படின்னா தமிழ் மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்று தந்த தலைவரை கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தமிழ் மொழியை வந்து வளர்க்கிறது தமிழ் வளர்ச்சித்துறை என்ற ஒரு வளர்ச்சித்துறையை உருவாக்கி இன்றைக்கு தமிழ் மொழியை வளர்த்து கொண்டிருக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு. அதை பற்றி கருத்து சொல்வதற்கு எந்த அதிகாரமும் எதிர்கட்சி தலைவருக்கு கிடையாது. நாங்கள் நாம் திராவிட முன்னேற்ற கழகம் யாரை முன்மொழியுமோ, யாருக்கு வந்து வந்து வாக்களிக்குமோ என்பதை கூட்டணி கட்சிகள் முடிவெடுப்பார்கள். கூட்டணி கட்சிகளோடு ஆலோசித்து எங்களுடைய தலைவர்கள் நல்ல முடிவெடுப்பார்கள்.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர இந்த சமயத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை வந்துட்டு துணை குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு முன்னிறுத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுங்கன்னு சொல்றாங்க. இது வந்து தேர்தல் சமயத்துல வந்து வேற மாதிரி திமுகக்கு எதிராக எதிரொலிக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு, ஏற்கனவே திமுகவின் மீது ஒரு தமிழர், அதாவது மூப்பனார் வந்துட்டு பிரதமர் ஆவதை தடுத்தது கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டே இருக்குது. இந்த சொல்ல இப்படி ஒரு மூவ் வந்துட்டு bjp எடுத்துட்டு வருது.
இல்ல தோழர், எல்லாமே வந்து தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆளுநராக இருப்பவர். இப்போது மறைந்திருக்கக்கூடிய இல கணேசன் அவர்கள் அவரும் ஆளுநராக இருந்து மறைந்திருக்கக்கூடியவர். சி பி ராதாகிருஷ்ணன் ஆல்ரெடி ஏற்கனவே ஆளுநராக பயணித்துக் கொண்டவர். அவருக்கு ஒரு அப்கிரேடேஷன், அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இந்த குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அவர் அறிவித்திருக்கலாம். அதனால வந்து இந்த மூவை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, bjp சார்ந்த ஒருவர், ஏன்னா bjp வந்து ஒரு bjp தான், ஒரு ஒரு bjp கேடர் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு மூவா பாக்குற தமிழர்கள் என்பது உள்ளபடியாகவே நான் வரவேற்கிறேன். ஏன்னா தமிழ தமிழரை ஒருத்தரை வந்து வேட்பாளரை அறிவித்திருக்கிறது உள்ளபடியாக வரவேற்க தகுந்த ஒன்று. அதனால அதை வந்து நான் வரவேற்கிறேன். இது வந்து அதுவும் வந்து ஒரு ஜனநாயக அடிப்படையிலே தேர்தல் வைத்துதான் இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுவார். அதே போன்ற பாஜக சார்பாக அவர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய ஆளுநராக இருக்கக்கூடிய இப்போது துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்று வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு ஊடகங்களை கசியுது என்னன்னாக்கா, இந்தியா கூட்டணி சார்பாக குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளருக்கு திருச்சி சிவா அவர்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட உள்ளாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டது.
ஊடகத்திலே நானும் பார்த்தேன். அந்த செய்தி என்பது இந்தியா கூட்டணி சார்பாக உறுதிப்படுத்தப்படாத தகவலாக தான் இருக்கிறது. ஒருவேளை அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் அந்த பதவிக்கு நிறுத்தப்பட்டால் ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனும் உலகமெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் மிசா எனும் சட்டத்திலே தலைவர் த தலைவர் தளபதி அவர்கள் கைது செய்யப்படும் போது திருச்சி சிறையில் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். திருச்சி சிவா அண்ணன் அவர்களுக்கு முதல் முதலாக வைத்த பெயர் மிசா சிவான் தான் பெயர் இருக்கும். திருச்சி சிவா என்ற பெயரிலே அதற்கு பிறகுதான் திருச்சி சிவா என்ற பெயரை பெற்றார். தொடர்ந்து ஆஹ் கொள்கை முழக்கமிடும் எங்களுடைய கழக துணை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் துணை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் ஒவ்வொரு திமுக தொண்டனும் ஒவ்வொரு தமிழரும் பெருமைப்படக்கூடிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம், உள்ளபடியாக போற்றக்கூடிய விஷயம். நிச்சயமாக அவர் வெற்றி பெற்று துணை ஜனாதிபதியாக வந்தால் மிகுந்த மகிழ்ச்சி எங்களுக்கெல்லாம். ஏன்னா ஆஹ் சிவா வருகிறார் என்றால் அந்த மாநிலங்களவையிலே சிங்கம் வருகிறது என்று சொல்லுவார்கள். ஆஹ் திருநங்கைகளுக்கு அந்த ஒரு சட்ட திருத்தத்தை அந்த மாநிலங்களவையிலே முன் வந்து முன்மொழிந்து அதை வெற்றி பெற செய்தவர், ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திருநங்கைகளுக்கென்று ஒரு சிறப்பான சட்டத்தை அங்கே வந்து நிறைவேற்றியவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். அதனால அவரை பத்தி வந்து அஹ் பேசணும்னா பேசினே போல அந்த மாதிரி ஒரு எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னு சொன்னா அண்ணன் திருச்சி சிவா அவர்களை சொல்லலாம்.
சிறந்த பார்லிமெண்டேரியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுபவர்கள் ஒரு சில குறிப்பிடத்தக்கவர்கள் அந்த திருச்சி சிவா டாப் டென்னுக்குள்ள வந்தாக்கா அவரும் வந்துருவாரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா, இப்ப வந்துட்டு திமுகவுக்கு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு கோரிக்கை வைத்தார் இல்லைங்களா, தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுங்க. ஒருவேளை இந்தியா கூட்டணி இதே தமிழகத்தில் தமிழ்நாட்டில இருந்து சி திருச்சி சிவா அவர்களை அறிவித்தார் அப்படின்னாக்கா திராவிட சித்தாந்தத்தை உறுதியா பற்றி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் திருச்சி சிவாவுக்கு ஆதரவாக நீங்க ஓட்டு எடப்பாடி பழனிசாமி வாக்களிப்பாரா?
வாக்களிப்பாருன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இப்ப அதிமுக இல்லை. அவர் எனக்கு தெரிந்த வரையில் அவரோட பாஸாக இருக்கக்கூடிய அமித்ஷாவிடம் கலந்து பேசுவார். கலந்து பேசிவிட்டு அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் அவருடைய கட்சி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது அவர் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. அதனால எங்கள் கட்சி தலைவர், எங்களுடைய தலைவர் அவர்கள் அவர் எங்களுடைய நிர்வாகிகளிடம் கலந்து பேசி, தலைமை கழக நிர்வாகிகளிடம் கலந்து பேசி முடிவெடுப்பார். ஆனால் அந்த வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை.
இல்ல, ஒரு ஒப்பீட்டு அளவுல ஒரு ஒப்பீட்டு அளவுல சிபிஆர் அண்ட் திருச்சி சிவா இவங்களை எப்படி நீங்க இது பண்ணுவீங்க?
ஏன்னா அவர் பாஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். என்னை பொறுத்தவரையில் நீங்க ஒப்பீடுன்றது பேசுறதே மிக மிக தவறான விஷயம். ஏன் என்று சொன்னால் ஒப்பீடளவில் கூட ஒப்பிட முடியாத ஒருவர் தான் எங்களுடைய திருச்சி சிவா அண்ணன் அவர்கள்.
இல்ல கேண்டிடேட்ஸ்,
ஏனென்றால் ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து ஐஏஎஸ் ஆக வேண்டியவர் ஐஏஎஸ் படிப்பெல்லாம் திறந்து விட்டு திமுகவே எங்களுக்கு ஒரே நோக்கம் என்று இந்த கட்சியை நாடி வந்தவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். அவருடைய அவருடைய அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் பல விஷயங்களை பேசலாம். பல சிறப்பான திட்டங்களை செய்திருக்கிறார் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். எங்களை பொறுத்தவரையிலே ஒரே கேண்டிடேட் தான் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். அறிவிக்கப்பட்டால் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் மிக இதற்கு பொருத்தமான நபர்.
ஆனா வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தா அது சிபிஆருக்கு தானே அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா.
அது ஜனநாயக முறையில நீங்க வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு கருத்து கணிப்பு வருது அப்படின்னு சொன்னா ஓகே, அவர் அவருடைய வெற்றி வாய்ப்பாக ஜனநாயக முறையில ஜனநாயக அடிப்படை என்ன கேட்கறீங்க ரஜினி, நீங்க கேள்வி கேட்கறீங்க. ரஜினி என்ன சொல்றேன்னா, அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் வந்தால் ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்படக்கூடிய விஷயமாக மாறும் என்று என்னுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன். அது அவங்க வாக்களிக்கிற ஒரு அவங்க இது வந்து மறைமுக தேர்தலாக நடைபெறும் என்று நான் நினைக்கிறேன். மறைமுக தேர்தலாக நடைபெறும் போது ஒரு வேளை அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் வெற்றி பெற்றால் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறையை விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது உக்கார் என்று சொன்னார்கள். ஆஹ் அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக மோடியினுடைய பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.